உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு யாத்திரை டாட் காம் உடன் இணைந்திடுங்கள். Call nine double four five seven six double zero double zero.
வயிறு வலிக்குது, குடல் பெரட்டுது, தலையை போய் தலையை பெரட்டுது, என்ன சொல்றேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு.
ஒரே நாள்ல ஏற்பட்ட முப்பத்தி நான்கு மரணங்கள் தமிழ்நாட்டை மொத்தமா சோகத்துக்கு உள்ளாக்கியிருக்காங்க.
பன்னெண்டு மணிக்கு வயிறு எரியுது எரியுது எரியுதுன்னு கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமான்னா. நீ ஏன்டா பையா குடிச்ச அப்படின்ட்டு இருக்க இருக்க நடந்துக்கிட்டு மணி பன்னெண்டு மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு.
தந்தையை இழந்த அந்த பிள்ளைகளுடைய மனநிலை எவ்வளவு மோசமா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு.
எந்த பிள்ளைகளும் இது மாதிரி அனாதை ஆகக்கூடாது, அப்பா இல்லாத பிள்ளைங்களும் ஆகக்கூடாது. நாத்தனா பையனும் சாராயம் குடிச்சுதான் அவனும் இறந்துட்டான். அரியா பிள்ளைங்க அதுங்க ரெண்டு குழந்தைங்க இருக்குதுவ. ஐயோ அது ரெண்டு பேரும் இங்க, இவங்க மட்டும் இல்லை இன்னும் ரெண்டு பேர் வேற கருணாபுரத்துல சேர்த்துட்டாங்க. இனிமேல் சாமி சாராயம் விற்க கூடாது, சாராயத்தால எந்த குடும்பமும் பாதிக்கப்படக்கூடாது. ஐயோ சாமி, ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க. எங்களை மாரி யாரும் இந்த மாதிரி ஆகக்கூடாதுங்க. எல்லா குடும்பத்தையும் நீங்க தாங்க பாதுகாக்கணும்.
சாமி.
உடனடியா எஸ்பி கலெக்டர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. எதிர்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அரசு மீது சுமத்திக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் எப்பவுமே கள்ளச்சாராயம் இது தொடர்பான செய்திகள் அப்பப்போ நம்ம செய்தித்தாள்கள்லையும் செய்தி தொலைக்காட்சிகளையும் பார்க்க நேரிடும், படிக்க நேரிடும். குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கல்வராயன் மலை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. இங்கே பெரும்பாலும் அடிக்கடி, அதாவது மாதத்தில் ஒரு மூணு மூணு முறை இல்லை நாலு முறையாவது இந்த பகுதி கள்ளச்சாராயம் விஷயத்தில் நம்ம செய்தித்தாள்களில் படிப்போம். போலீசார்கள் ஆய்வு மேற்கொண்டாங்க, அப்போ கள்ளச்சாராயம் பேரலில் காசப்பட்டு இருந்தது தெரிய வந்தது. அதன் காரணமாக அந்த பேரலை கிழித்து இல்லை உடைத்து கள்ளச்சாராயத்தை அழித்தாங்க. அதன் தொடர்ந்து சில நபர்களை கைது செய்யப்பட்டாங்க அப்படின்ற தகவல்கள் செய்திகள்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஸ்பெஷல் டீமே வந்து இறக்கிருக்கோம். இதுக்கு தனி டிஎஸ்பியே நியமிச்சுட்டு ஒரு பறக்கும் படையே வந்து பண்ணி குறிப்பாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளச்சாராயம் வந்து பல ஸ்டேஜஸில், அது உற்பத்தி பண்ணுற ஸ்டேஜஸ்லையும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுற ஸ்டேஜ், விற்கிற ஸ்டேஜஸ்லையும் மூணு ஸ்டேஜஸ்லையும் நாங்கள் அடக்கி வந்து வச்சுருக்கோம். அதனால வந்து இந்த ஏரியாவில் பெரும்பாலும் பாதிப்பு இல்லைன்னு வந்து தெரிய வருது. பட் அப்படி இருந்தால் கூட நாங்கள் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்துருக்கோம்.
இந்த மாதிரியான சமயத்தில் தான் இன்னைக்கு ஒரு தமிழ்நாடையே ரொம்ப உலுக்கக்கூடிய சோகத்தில் ஆழ்த்தக்கூடிய அளவுக்கான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரே நாளில் முப்பத்தி நான்கு பேர் மரணித்திருக்கக்கூடிய இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவம் பெரும் பேசு பொருளாகவும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. கள்ளக்குறிச்சியினுடைய அரசு மருத்துவமனையில் ஒவ்வொருத்தராக அட்மிட் ஆகிறாங்க. அதனை தொடர்ந்து ரொம்ப பரபரப்பு அங்கே ஏற்படுது. தொடர்ந்து ஒரே காரணத்துக்காக எப்படி இவ்வளோ பேர் அட்மிட் ஆகுறாங்க அப்படின்னு விசாரிக்கிறப்ப எல்லாருமே கள்ளச்சாராயம் குடித்திருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு ஃபாக்ல அந்த விஷயம் தெரிய வருது, ஒரு மறைமுகமாக அந்த விஷயம் தெரிய வருது.
தொடர்ந்து அனுமதியானது மட்டும் இல்லாம மரணங்களும் நிகழ ஆரம்பிக்குது. முதல்ல ஒருத்தர் இறக்குறாரு, அதுக்கப்புறம் இரண்டு பேர் அப்படின்னு சொல்லி அந்த மரண எண்ணிக்கையும் கூடிக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்துல இந்த மரண எண்ணிக்கை வந்து ஏழுல வந்து நிக்குது. நேற்று மாலையில ஏழுல வந்து நிக்குது. அப்போ உடனடியா எல்லாரும் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இது வந்து கள்ளச்சாராயத்தால தான் இந்த மரணம் ஏற்பட்டிருக்கு, அரசு கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுல கோட்டை விட்டுருக்கு அப்படின்னு எதிர்கட்சியை சேர்ந்த இபிஎஸ் மற்றும் எதிர்கட்சியை சேர்ந்த சில தலைவர்கள்லாம் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அப்போ உடனடியா அந்த மாவட்டத்தின் ஆட்சியராக இருக்க இருந்த சர்வன்குமார் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, பிரஸ் அட்ரஸ் பண்றாரு. அப்ப என்ன சொல்றாரு, இல்ல இது வந்து கள்ளச்சாராயத்தால் இந்த மரணங்கள் ஏற்படலை, அட்மிட் ஆகி இறந்த ஏழு நபர்கள்ல ஒரு நபர் சாராயம், அதாவது மது அருந்தும் பழக்கமே அவருக்கு இல்லை அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அதன் காரணமா தீவிரமா இந்த விசாரித்து உடற்கூறாய்வுலாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மரணங்கள்லாம் ஏன் நடந்தது, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றது தெரிய வரும். அதற்கு முன்னாடியே கள்ளச்சாராயத்தால தான் இந்த மரணங்கள்லாம் நிகழ்ந்ததுன்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இது போக இன்னொரு விஷயத்தும் அந்த பிரஸ் மீட்லயே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கள்ளச்சாராயம் இங்க காசமும் இல்லை, அது விற்பனை செய்யப்படவும் இல்லை, அதனால இந்த மரணங்கள்லாம் கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, இதை நான் நல்லா விசாரிச்சுட்டு தான் சொல்றேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்றாரு. அப்பவே பல்வேறு விமர்சனங்கள்லாம் எழ ஆரம்பிச்சிருச்சு.
வந்து ஒரு மூணு டெத்து நடந்ததாக வந்து தவறான செய்தி வந்து வந்திருந்தது. இந்த மூணு டெத்துமே வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நடந்த இறக்கம் கிடையவே கிடையாது. அதில் பிரவீன் இருக்க ஒரு பையன் வந்து வயிற்று வலின்னு சொல்லி நேற்று வந்துட்டு மறுபடியும் குணமாயிட்டு வீட்டுக்கு போயிட்டாப்ல. அது இல்லாமல் ரெண்டு பேர் வந்து வெவ்வேறு டெத்துக்காக, ஒரு ஆள் வயசாக இறந்துட்டார், இன்னொரு ஆள் ஃபிட்ஸ் மூலியமாக இறந்ததாக தகவல். அது எல்லாமே வந்து out of the hospital death தான் வந்து நடந்ததுனால அதுக்குண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் டெத்து ஆர் இந்த தவறான ஆல்கஹால் டெத் மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது.
தொடர்ந்து ஒரு ஏழு மரணங்கள் நடந்திருக்கு. அதுல ஆறு பேர் சாராயம் குடிச்சவங்க அப்படின்னு உறுதியா, ரொம்ப உறுதியா சொல்லப்படுது. அப்படி இருக்கப்ப ஆட்சியர் ஏன் இந்த விளக்கத்தை கொடுக்குறாரு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள்லாமும் எழுந்தது. இதெல்லாமே எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் எழுப்புனாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அப்போ ஆட்சியர் இப்படி ஒரு விஷயத்த சொல்றது ஏதோ அரசு மூடி மறைக்குதா அப்படின்லாமும் எதிர்கட்சி தரப்புல இருந்து குரல்கள் ஒலிக்க ஆரம்பிச்சது. இப்படி இருக்கிற சமயத்துல இன்னும் போக போக அட்மிட் ஆகிறவங்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துல அரசு நேற்று மாலை ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. இது வரைக்கும் இருபத்தி ஆறு பேர் அட்மிட் ஆகுறாங்க. அந்த இருபத்தி ஆறு பேரும் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில இருக்காங்க. கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில பனிரெண்டு அவசர ஊர்திகள் தயார் நிலையில இருக்கு. ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு மேற்கொண்ட விசாரணையின்படி பார்த்தா இவங்க எல்லாம் சாராயம், அதாவது கள்ளச்சாராயம் குடித்ததுனால தான் இந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்றதும் தெரிய வருது அப்படின்னு அரசு தரப்புல இருந்தே ஒரு அறிக்கை வருது. அதன் காரணமா இவங்க எல்லாரும் ரொம்ப அவசர சிகிச்சைக்காக ஜிம் பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு, அப்புறம் விழுப்புரம் மருத்துவமனை, சேலம் மருத்துவமனைக்கெல்லாம் அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த இந்த நம்பர்ல இத்தனை இத்தனை பேஷண்ட் அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்றாங்க. அது போக விழுப்புரம், சேலம், திருவண்ணாமலையிலிருந்து ஒரு நான்கு சிறப்பு மருத்துவர்கள் கொண்ட சிறப்பு மருத்துவ குழுவை நாங்கள் கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பிச்சிருக்கோம். அவங்க அங்கே ட்ரீட்மெண்ட்லாம் பார்ப்பாங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாமே அந்த சிறப்பு மருத்துவ குழு பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக அதே போல் சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்ல இருந்து கள்ள சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன மருத்துவம்லாம் தேவையோ, என்னென்ன மருந்தெல்லாம் அவங்களுக்கு தேவையோ அந்த மருந்து எல்லாமே இந்த நான்கு மாவட்டத்தில் இந்த மூன்று மாவட்டத்தில் இருந்து கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னும் அந்த அரசு அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கப்ப தான் நேற்று இரவுல இருந்து இந்த மரண எண்ணிக்கை ஒவ்வொன்றா இன்னும் கூட ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தது. இந்த மரண எண்ணிக்கை இறுதியாக இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த பதினோரு மணி அளவில் வந்து முப்பத்தி நான்கு பேர் மரணித்ததா சொல்லியிருக்காங்க. கருணாபுரம் அப்படின்ற ஒரு பகுதியில் நேற்று காலை ஐந்து மணிக்கு சுரேஷ் அப்படின்ற ஒரு நபர் மருத்துவமனையில் வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிற்று எரிச்சல் காரணமாக அனுமதிக்கப்படுறார். அவர் அனுமதிக்கப்பட்ட சில மணி நேரத்திலேயே மரணத்தை சந்திக்கிறார். என்ன மரணம் இது, ஏன் இப்படி நடந்ததுன்னு பார்க்குறப்ப அவர் கள்ளச்சாராயம் குடித்து மரணித்தது விசாரணையில் தெரிய வருது. அப்புறம் இந்த ம மரணித்தவரை போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணி வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவருக்கான இறுதி சடங்கு அங்கே நடக்குது. அந்த கருணாபுரம் பகுதியில் இறுதி சடங்கு நடக்குது. இந்த சோக நிகழ்வில் கலந்துக்கிட்ட நபர்கள் அங்கேயும் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. அப்படி குடித்தவங்க தான் உடனடியாக அன்று மத்தியத்துக்குள்ளவே அவங்களுக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிறெரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. உடனடியாக ஹாஸ்பிட்டலில் போய் ஒவ்வொருத்தராக அட்மிட் ஆகுறாங்க. அப்படி அட்மிட் ஆக ஆக பரபரப்பாகுது கள்ளக்குறிச்சி மருத்துவமனை. அரசு கொடுத்த அறிக்கையில இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கள்ளச்சாராயம் விற்ற நபர் இருக்கார் இல்லையா, அந்த கோவிந்தராஜ் எனும் கண்ணுக்குட்டி, அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது போக அவர்கிட்ட இருந்து ஒரு இருநூறு லிட்டர் கள்ளச்சாராயத்தை பறிமுதல் செய்திருக்காங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்ட கோவிந்தராஜிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. அதே போல பறிமுதல் செய்யப்பட்ட அந்த இருநூறு லிட்டர் கள்ளச்சாராயத்தினுடைய சாம்பிளை விழுப்புரம் மண்டலம் ஆய்வு கூடத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் என்னென்னலாம் கலந்துருக்காங்க அப்படின்றத ஆய்வு பண்றதுக்காக, தெரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த சம்பவம் கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பெரும் சோகத்துக்கு உள்ளாயிருக்கு. காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் ஒரு இதே போல ஒரு மறக்க முடியாத சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்தது. விழுப்புரம் மாவட்டத்திலையும் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் இதே போல கள்ளச்சாராயம் குடித்து ஒரு இருபத்தி இரண்டு பேர் ஒரே நாளில் மரணிச்சாங்க. அப்பவே எதிர்கட்சிகள்லாம் வலுவாக குரல் கொடுத்தாங்க, கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்தணும், அதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு. அதன் பிறகு அரசு பல்வேறு சிறப்பு காவல் ப படைகளெல்லாம் அமைத்து பல்வேறு இடங்கள்ல ஆய்வு மேற்கொண்டு கள்ளச்சாராயம் எங்கெல்லாம் காசுறாங்களோ அங்கெல்லாம் உடனடியாக உள்ளே போயிட்டு அந்த கள்ளச்சாராயத்தை அழிக்கிறது, அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சக்கூடிய நபர்களை பிடிக்கிறது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் மீறி இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு தான் பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் ஆனால் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க, அரசு இந்த விஷயத்துல மெத்தனமாக இருந்துருச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துல, அதாவது கள்ளக்குறிச்சி விஷயத்துல அரசு நிர்வாக ரீதியா என்ன மாதிரியான நடவடிக்கைலாம் எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க மாவட்ட ஆட்சியராக இருந்தார் இல்லையா அந்த சர்வன்குமார், அவரை உடனடியாக பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதே போல சமை சிங் மீனா அப்படின்றவர் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளராக இருந்திருக்காரு, அதாவது எஸ்பியா இருந்திருக்காரு. அவரை அது போக அங்கிருந்த ஒரு பத்து காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக அரசு தற்காலிக பணி நீக்கமும் செய்திருக்கு. இதே சமயத்தில் அந்த மாவட்டத்துக்கு புது ஆட்சியர், புது எஸ்பி எல்லாமையும் அரசு நியமிச்சிருக்கு. அதன்படி பார்த்தோம்னா ஷர்வன்குமாருக்கு பதிலாக புதிய ஐஏஎஸ் ஆஃபீஸராக பிரசாந்த் அப்படின்றவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. அதே போல சமயங் சிங் மீனாக்கு பதிலாக சதுர்வேதி அப்படின்றவர் புதிய எஸ்பியா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்காரு. இது போக இந்த வழக்கை உடனடியாக அரசு சிபிசிஐடிக்கு கிட்ட கொடுத்துருக்காங்க. சிபிசிஐடி இன்று காலை பத்து மணி போல வழக்கை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய முதற்கட்ட விசாரணை எங்கே தொடங்கியிருக்காங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியினுடைய காவல் நிலையத்தில் தொடங்கியிருக்காங்க. அங்கிருந்து இந்த சம்பவம் எப்படி நடந்தது, புகார்கள் எதுவும் வந்ததா, புகார்கள் வந்து காவல்துறையினர் புகார்கள் வந்ததுக்கு அப்புறமா அந்த புகார்கள் எப்படி கையாண்டாங்க, இது வரைக்கும் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, கள்ளச்சாராயம் எங்கெங்கெல்லாம் காசப்படுது, என்னென்ன மாதிரியான நடவடிக்கையெல்லாம் காவல்துறை தரப்புல இருந்து எடு எடுத்திருக்காங்க இப்படின்ற கோணங்கள்லாம் சிபிசிஐடி விசாரணைகள் மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. இந்த விசாரணை இன்னும் துரிதப்படுத்தி தீவிரப்படுத்தி இன்னும் பெருசாகும்னு நம்ம நம்பலாம். அதே போல அதே போல இன்னைக்கு சட்டமன்றம் கூடியது. சட்டமன்றத்தில் இன்னைக்கு இரங்கல் தீர்மானம் மட்டும் வாசிக்கப்பட்டு பிறகு அவை ஒத்தி வைக்கப்பட்டது. நாளையிலிருந்து விவாதங்கள்லாம் நடக்க இருக்கு. இந்த சமயத்தில் இன்னைக்கு இரங்கல் தீர்மானத்தில் இப்போ சமீபத்தில் உயிரிழந்த விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி அவர்களுக்கு வந்து இரங்கல் தீர்மானம் வாசிச்சாங்க. அது போக குவைத்தில் பலியான தமிழர்கள், அப்புறம் அங்கே உயிரிழந்த நபர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் இந்த முப்பத்தி நான்கு பேர் இறந்திருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுல சபாநாயகர் அப்பாவு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது போல கள்ள கள்ளச்சாராயம் தொடர்பான விஷயங்கள்ல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல முதலமைச்சர் இந்த விஷயத்துல இரும்பு கரம் கொண்டு தடுக்கிறதுக்கான நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு தகவலும் சபாநாயகர் அப்பாவு தெரிவிச்சிருக்காரு. சட்டமன்றம் கூடுறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் தொடர்பாக ஒரு அவசர ஆலோசனை மேற்கொண்டார். சட்டமன்ற வளாகத்துக்குள்ளே ஒரு அவசர ஆலோசனை மேற்கொண்டார். இதுல அமைச்சர் உதயநிதி, அப்புறம் சிவதாஸ் மீனா, தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய சிவதாஸ் மீனா இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுலேயும் சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கள்ளச்சாராயம் குடித்து இழந்தவர்களில் பெரும்பான்மையானவர்களுக்கு பதின்ம வயது குழந்தைகள், பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுடைய எதிர்காலம், தந்தை இல்லாத ஒரு குழந்தையோட எதிர்காலம் என்ன அப்படின்றது நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கான சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதே சமயத்துல இன்னொரு விஷயம் சொல்லப்படுது இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல. இந்த கள்ளச்சாராயத்துல மெத்தலான் வந்து அதிகமா உபயோகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா இந்த நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, கடந்த மே மாதம் ஒரு இருபத்தி இரண்டு பேர் கள்ளச்சாராயம் குடித்து செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரத்துல உயிரிழந்தாங்க அப்படின்னு. அந்த விஷயத்திலும் இந்த மெத்தலான் அடிபட்டது. அதே போல இன்னைக்கு கள்ளச்சாராயத்தினுடைய முப்பத்தி நான்கு மரணங்களை சந்திருக்க சந்தித்திருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி விஷயத்திலும் இந்த மெத்தலான் பேர் அடிப்படுது. மெத்தலான் பெரும்பாலும் நிறுவனங்களுக்காக, அதாவது இந்த உற்பத்தி சார்ந்த நிறுவனங்களுக்கு விற்பதற்காக தான் மெத்தலான் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது போல சட்டவிரோத செயல்கள் செய்யக்கூடிய நபர்களும் அந்த மெத்தலானை வாங்கி அதன் மூலியமா கள்ளச்சாராயத்தை ரெடி பண்ணுறாங்க. அதன் காரணமாக தான் இந்த மரணங்கள்லாம் நிகழுது அப்படின்னும் ஒரு தரப்புல இருந்து தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அரசு தொடர்ந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் இதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் வெளியே வருது அப்படின்றத.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.